கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை லூக்கா அதிகாரம் பதினெட்டு வசனம் இருபத்தி ஐந்து. ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தர் நமக்கு தருகிற ஆசீர்வாதத்தில் பிறருக்கு உதவுகிறவர்களாய் நற்கிரியைகளை செய்கிறவர்களாய் வாழ வேண்டும். லூக்கா பதினெட்டு இருபத்தி ஐந்தில் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. தலைவனான ஒரு மனிதன் கர்த்தரிடத்தில் வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அப்பொழுது இயேசு கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளும்படியாக சொன்னபோது அவன், என் சிறு வயதிலிருந்து இவை எல்லாவற்றையும் நான் கை கொண்டு வருகிறேன் என்று சொல்லுகிறான். உடனே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, இன்னும் உன்னிடத்தில் ஒரு குறை உண்டு, உனக்குள்ள எல்லாவற்றையும் விற்று அதை தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிறார். அவன் அதிக ஐஸ்வர்யம் உள்ளவனாய் இருந்தபடியினாலே மிகவும் துக்கமடைந்து போய்விட்டான். இயேசு அதை கண்டு, ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பது எவ்வளவு அரிதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்கும் போது அந்த ஆசீர்வாதத்திலே கஷ்டப்படுகிற ஜனங்களுக்கு உதவுவதற்கு நாம் தயங்கக்கூடாது. பிறர் கஷ்டப்படுவதை பார்த்தும் நமக்கு உதவுகிற எண்ணம் இல்லாதவர்களாய் கடின இருதயத்தோடு வாழ்வோமானால் பரலோக ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியாது. நம் கண் முன்னே கஷ்டத்தோடு இருக்கிற ஜனங்களுக்கு உதவாமல் இன்னும் பணம் சேர்க்க வேண்டும், இன்னும் ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க வேண்டும் என்று சுயநலத்தோடு வாழாமல் பிறருக்கு இரங்கத்தக்கதான நல்ல இருதயம் உள்ளவர்களாய் பிறருக்கு உதவி செய்கிறவர்களாய் நாம் வாழ வேண்டும். நாம் பிறருக்கு இரங்கும் போது கர்த்தருடைய நாமம் நிச்சயமாக மகிமைப்படும். அவர் இந்த உலகத்தில் வந்தபோது அனைவருக்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று நாம் வேதத்தில் பார்க்கிறோம். அவரிடத்தில் வந்த அனைவருக்கும் அவர் உதவி செய்தார். அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் நம்மை நம்பி ஒருவர் நம்மிடம் உதவி கேட்கும்போது, நம் கண் முன்னே ஒருவர் மிகவும் கஷ்டப்படும் போது நம்மிடம் உதவுவதற்கு தக்கதான திராணி இருக்குமானால் நாம் உதவாமல் நாம் பார்க்காதவர்களைப் போல வாழ்வோமானால் பரலோக ராஜ்யத்தில் நம்மால் பிரவேசிக்க முடியாது.
ஆகவே நமக்கு கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்தில் பிறருக்கு உதவி செய்கிறவர்களாய் வாழ்வோம். நம்முடைய வாழ்வு பூலோகத்தில் கொஞ்ச நாட்கள். பூலோக வாழ்வை முடித்த பின்பு அவரோடு நாம் நித்திய நித்தியமாய் வாழ வேண்டுமென்றால் நற்கிரியை செய்கிற வாழ்க்கை வாழ வேண்டும். ஆகவே நற்கிரியை செய்து நித்திய நித்தியமாய் அவரோடு கூட வாழத்தக்கதான கிருபைகளை பெற்று அவருக்கு பிரியமாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பிறருக்கு உதவுகிறவர்களாய் நற்கிரியை செய்து வாழ்கிற வாழ்க்கை வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். உம்மை போல நீர் எங்களை மாற்றும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.